கர்த்தருக்கு அருமையான பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை பார்ப்பது எனக்கு அத்தனை சந்தோஷம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் என்ன தெரியுமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நீதிமொழிகள் 29:25. வேத புஸ்தகம் இருக்கிறவர்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். என்ன அருமையான வாக்குத்தத்தம். கர்த்தரை நம்புகிறவன், அவ்வளவுதான். அவரை நம்பணும். ஆண்டவர் என்னுடைய ஆண்டவர், என்னுடைய தேவன், எனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிற என் அன்பு தகப்பன். இந்த நம்பிக்கை உண்டா? இந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரா? அவங்கள உயர்ந்த அடைக்கலத்தில். She is my daughter, அவள் என் குமாரத்தி, இவன் என் குமாரன், சொந்தமாக்கி கொள்வாராம். இதுதான் வேத புஸ்தகத்தில் பார்க்க யோவேல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் அரணான கோட்டையும் ஆவார். எனக்கு அருமையானவர்களே, அந்த விதமாக கர்த்தருடைய ஜனமாக மாறிட்டீங்களா? கர்த்தருக்கு சொந்தமாக மாறிட்டீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்ன்ற நினைவு எண்ணம் எப்பொழுது இருக்கிறதா? யோசித்து பாருங்க. இன்றைக்கு எத்தனை பேர் கர்த்தரை நினைக்கிறதே இல்லை, ஜெபம் பண்ணுறதே கிடையாது, வேதம் வாசிக்கிறதே கிடையாது. உண்பதும் உறங்குவதும் உடுப்பதும் இதுதான் அவங்களுடைய நோக்கம். சம்பாதிக்கணும், அன்னன்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரோட தொடர்பு இல்லாத நிலைமையில எத்தனை பேர் போய்கிட்டு இருக்கீங்க? எனக்கு அருமையானவர்களே, அப்படி இருக்காதீங்க. இன்றைக்கு ஆண்டவர் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமே கிடையாது. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அவரோடு நீங்கள் சேர்ந்து பாருங்க, இணைந்து பாருங்க, அவரை தேடி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் நான் 16வது வயது வரைக்கும் தேடாமல் இருந்தேன். கிறிஸ்தவ பெண்ணாக இருந்தும் அவரை தேட வேண்டிய விதமாக தேடாமல் இருந்தேன். ஆனால் தேடின பொழுதோ எனக்கு அவர் கூடவே இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆச்சரியமாக நடத்துகிறார். அதே ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்களேன். ஏன் அதை அலட்சியப்படுத்துகிறீர்கள்? உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். அவருக்கு சொந்தமாக மாறது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? இப்போ யோசித்து பாருங்க, உங்களுடைய இருதயத்தை திறந்து, இயேசு கிறிஸ்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, என் உள்ளத்துல வாரும் ஐயா, எனக்கு நீ தகப்பனாக இரட்சகராக எனக்குள்ளே வந்து தங்கும் ஐயான்னு கூப்பிடுங்க பிரியமல்ல. உடனே வருவார். கூப்பிடுகிறதுக்கு முன்னே அவர் ஓடி வர ஆயத்தமாக இருக்கிறார். அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையில வந்தார். என் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றினார். அவரோடு நெருங்கி வாழ்கிற அந்த வாழ்க்கை எவ்வளவு இன்பமானது தெரியுமா? அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இதுதான் தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் தெளிவாய் வாசிக்கிறோம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டு கொண்டு, உடைய பாவம், அக்கிரமம், அநியாயம், அசுத்தம் அவ்வளவுலேருந்து அவர் மீட்பார்.
ரட்சிப்பார். அதோடு கூட தமக்குரிய சொந்த ஜனமாக, you'll be his child. நான் இயேசுவின் பிள்ளை, நான் ஆண்டவருடைய பிள்ளை நீங்க சொல்ல முடியும். அவர் சொந்த ஜனமாக மாறுவீங்க. நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக சுத்திகரிக்கப்படுவீங்க. எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம், பாக்கியம். இந்த பாக்கியத்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கத்தான் அந்த வசனத்தின் மூலமாக பேசுகிறார். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். உங்களுடைய இருதயத்தை திறந்து ஏற்றுக்கொள்வீர்களா? பாவம், அக்கிரமம், சுத்தம், இந்த உலகத்தின் ஆசா பாசங்கள் எல்லாம் தூக்கி எறிங்க பிரியமானே. அவைகள் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது, நித்திய ஜீவனை கொடுக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வரும்பொழுதோ நித்திய ஜீவன், இந்த உலகத்திலேயே சந்தோஷம், அவரே உங்களுக்கு தகப்பனாக இருப்பார். எத்தனை ஆசீர்வாதம்! இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்களா? இப்பொழுது நாம் அர்ப்பணிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு இருதயத்தை அறிந்திருக்கிறேன். உம்மை விட்டு கேடுகட்ட அந்த உலகத்தின் பின்னால் பிசாசின் வழிகளில் இருளின் பாதையில போய்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. இப்பொழுது அவருடைய பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கும். பரிசுத்த ஆவியானவரே விடுதலையாக்கும், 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 விடுதலையாக்கும். பிசாசின் கட்டுகள், வியாதியின் கட்டுகள், அநீதி அக்கிரமம் நிறைந்த கட்டுகள் யாவற்றிலிருந்தும் நீர்தாமே அவர்களை விடுதலையாக்கி ஆண்டவரே உமக்கு சொந்தமாக இயேசு எனக்கு இரட்சகர் என்று உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் கிருபையை தாரும். இப்பொழுது ஒவ்வொருவரையும், ஒரு குடும்பத்தின் தலைவன், தலைவி, பிள்ளைகள், வயது சென்று முதிர்ந்தோர் அத்தனை பேரையும் இழுத்துக்கொள்ளும். அந்த ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடும். உம்மை அடைக்கலமாக கொண்டு ஆசீர்வாதம் பெற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.